அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் பணமும் பயனும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள். தற்காலத்தில் பணமே எல்லாம் என்றே பெரும்பாலானோர் கருத்தாக உள்ளது. அது முற்றிலும் தவறு மற்றும் நல்லவருடைய பொருள், தீயவருடைய பொருள் எத்தகைய விளைவுகளை தரும் என்பன குறித்தே இவ்விளக்கம் அமைந்துள்ளதை அறியலாம். யாவராயினும் இதை உண்மையாக சிந்தித்தால் அனைவரும் அதன் பொருளை உணர்ந்து, உண்மை உணர்ந்து பயணிக்க ஏதுவாகும். இப்பொழுது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: பணமும் பயனும். பணத்தால் எல்லாம் பெறலாம் என்று நினைப்பவர் மூடர். நல்ல மனமும் நல்ல அறிவும் நற்குணமும் நற்செயலும் உடைய நல்லவர் பொருளே நன்மை தரும். அதன் விளைவு அவரவரின் அறநெறிக்கு ஏற்ப ஒன்று பலவாக அளவிடுதற்கு அரிதாகப் பெருகும். தீய அறிவுடைய பேராசையெனும் பேயாசை உடையோர் தீய வழியில் சேமிக்கும் செல்வம் செல்வம் அல்ல, அது விஷம். பணம் பணமாகத் தோன்றினாலும் அதனால் விளையும் பயன் மீளா துன்பத்தைத் தரும். அதனை அனுபவிக்கும் மற்றவரையும் பலவாகத் தாக்கும். பணத்தின் உருவம் ஒன்றானாலும் அதை சேமிக்கும் வழியும் செலவிடும் வழியும் வேறாகும் என்பதால் அறிக. தீயவரின் வாழ்வு வாழ்வு அல்ல, அது சாவே. மூடனுக்குப் புரியாது. தீயோரின் பொருள் பல ஒன்றாகும். நல்லோரின் பொருள் ஒன்று பலவாகும். சுத்த சன்மார்க்க திருப்பணிகளைச் செய்பவர் யோகமாந்தராய் இருத்தல் வேண்டும். தன்னலம் கருதா ஞானிகளின் பொருளாய் இருத்தல் வேண்டும். போகமாந்தர்களின் பொருள் கொண்டு செய்தல் கூடாது. அதுவே அருள்ஞானம் வழங்க ஏதுவாகும். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.